ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் என்னக்கா டைம் டுவெல் ஆக போகுது, இப்போ வரைக்கும் உங்கள் ரிவ்யூ போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதுவும் இப்படி ஒரு எபிசோட் வந்திருக்கு, இந்த எபிசோடுக்கு நீங்கள் ரிவ்யூ கொடுக்கவே இல்லையேக்கா அப்படிங்கிற மாதிரி. சாரி சாரி, ரிவ்யூஸையும் டைமு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்டேட்ஸையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னங்கக்கா சாரி. ஃபஸ்ட்டு இன்றைக்கி எபிசோட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மார்னிங்கே பார்த்துட்டேன், ஆனால் ரிவ்யூ கொடுக்க கொஞ்சம் டைம் இல்லை, என்னென்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், சாரி அதுக்கு. இந்த பியூட்டிஃபுல்லான பிக்கை நம்ம டேரக்டர் போஸ்ட் பண்ணப்பயே போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பேசியெல்லாம் வச்சேன், ஆனால் லாஸ்ட் வரைக்கும் ஷேர் பண்ணவே இல்லை. எவ்வளோ அழகான ஒரு எபிசோடில் இன்றைக்கி எபிசோட் அப்படியே திரும்ப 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 ரிப்பீட் மோடில் பார்க்குற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இதுக்கு வந்து கமெண்ட்டில் ஒன்று ரெண்டு கமெண்ட்டாவது ரொமான்டிக்கை தவிர இந்த சீரியலில் வேறு என்ன இருக்குது கேட்டு கமெண்ட் போட்டாலும் போடுவாங்க ஒரு சிலர். அவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். What a beautiful episode பா, அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அவங்க காதல் அது மட்டும்தான் தெரியுது. அதில் ஒரு காமம் இல்லை ஒரு ரொமான்டிக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி விஜய் காவேரியோட அந்த ஒரு ஆழமான ஒரு காதல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருந்தாங்க இன்னைக்கு எபிசோட். உண்மையிலேயே நம்ம காவேரி சொன்ன மாதிரி மேஜிஷியன் தான் நம்மளோட டைரக்டர் சார் அப்படின்ட்டு எப்பயாவது ஒன்று ரெண்டு எபிசோட் அப்படியே மனசில் பதிய வைக்கிற மாதிரி ஆழமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துருவார். காவேரி விஜய் அவங்களோட ரூமுக்கு வராங்க. அவங்களோட ரூமில் வந்து திங்ஸ் எல்லாம் ஏறக்கட்ட கா காவேரி பார்க்குறாங்க. நீ இதை புடி அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸையும் இதையும் காவேரி கையில் கொடுத்துட்டு விஜய் வந்து ஃபுல்லாக அந்த அப்பளத்தை எல்லாத்தையும் ஏற கட்டி வைக்கிறாரு. ஏற கட்டி பெட்டை போட்டு காவேரி விஜய் ரெண்டு பேரும் உட்காடுறாங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. காலை நீட்டுங்க அப்படின்னு சொல்லி என்னாச்சு அப்படின்ட்டு காலை நீட்டி விட்டு காவேரியே படுத்துக்கிறாங்க. படுக்கும்போது இவ் எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா இந்த மாதிரி உங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி, லாஸ்ட் டைம் நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போனப்போ கூட ஒரு பதட்டம் பயம், ஐயோ இருக்க முடியுமா போகணுமே அப்படின்ற ஒரு இது வேற இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக உங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிட்டு இருந்தது. இந்த நாளுக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி, சும்மாவா சுற்றி சுற்றி லவ் பண்ணியிருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி விஜய். அது என்னவோ கரெக்ட் தாங்க. பின்னாடியே கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸே இல்லை அப்படிங்கிறது காவேரியோட ஏக்கம். அதை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து இந்த கல்யாணம் சரிதானான்னு ஒரு பதட்டம், இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இது நிலைக்குமான்ற ஒரு பதட்டம், அதுக்கப்புறம் வெண்ணிலா அது இதுன்னு சொல்லி என் நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்திலேயே நான் வாழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி. நல்லா இருந்தது அவங்களோட கான்வர்சேஷன் இன்னைக்கு. அதுலேயும் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சாங்கெல்லாம் போட்டு இன்னைக்கு நம்ம அதாவது எடிட்டர் சாரும் ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
நம்ம மட்டும் கிடையாது, அந்த டீமே அந்த பேரை வந்து லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது ரசிகர்கள் விரும்புகிற அந்த ஒரு சீக்வன்ஸ். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த அளவுக்கு பிடிச்ச மாதிரி எடிட்டிங்கு, போஸ்டிங்கு எல்லாமே எல்லா ஒர்க்கும் ப்ராப்பராக அமைஞ்சு அதை ஷேர் பண்ணுறாங்க பாருங்க. அதுலேயே தெரியுது அவங்களோட அந்த க்யூரியாசிட்டி எப்படி இருக்க போகுது அப்படின்றது. இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பாக சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. Thank you so much team overall எல்லாருக்குமே ஸ்பெஷல் thanks Vijay Kaveri. உண்மையாக இந்த மாதிரி நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட் அவங்களுக்கு. இருந்தாலும் அவ்வளோ நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் ரியலிஸ்டிக்காக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க இல்லையா, வேற லெவலில் இருந்துச்சு. தாத்தா பாட்டியும் வந்திருக்காங்க காவேரி விஜயை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஆனால் விஜய் வந்து அவங்க முன்னாடி தரையில் உட்காந்துட்டு உட்காருங்க குமரன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்ததெல்லாம் நல்லா தான் இருந்தது. சைலண்ட்டாக வேடிக்கை பார்க்குறாரு எல்லாத்தையும். இப்போ வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு, என்ன மைண்டில் வச்சிருக்காரு அப்படின்றது தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.